இனி அறிந்தேன் ஈசற்கும் நான் முகர்க்கும் தெய்வம் நீ, இனி அறிந்தேன் எம்பெருமான் உன்னை, இனி அறிந்தேன் காரணன் நீ, கற்றவை நீ, கற்பவை நீ, நற்கிரிசை நாரணன் நீ, நன்கறிந்தேன் நான். யாரிடம் கேட்டாய், யாரிடம் சொல்லப் போகிறாய்? யாரிடம் கேட்டாய் என்றால் என்ன என்பது உங்களுக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். யாரிடம் கேட்டு பிறப்பு கொடுக்கப்பட்டுள்ளது? யாரிடம் கேட்டு நீ பிறந்தாய்? இருக்கும் வரை நம்மால் நல்லவர்களுக்கு, தேவைப்படுபவர்களுக்கு, நலிந்தோருக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதற்காகவே யாரிடமும் யாரிடமும் சொல்லிக்கொள்ளாமல், யாரையும் கேட்காமல் பிறப்பு, யாரிடம் சொல்லிக்கொள்ளாமல் இறப்பு. அதான் யாரிடம் கேட்டாய், யாரிடம் சொல்லப் போகிறாய், யாரை கேட்டு பிறந்தாய் என்பது ஒரு கேள்வி. யாரால் பிறப்பு என்றால் தாய் தந்தையால், அவர்கள் மூலம் நமக்கு ஒரு அரிய வாய்ப்பு மனித பிறவியாக இறைவனால் கொடுக்கப்பட்டு வாழ்வதற்காக, அதுவும் பிறவி கடனை திருப்பி செலுத்துவதற்காக. கடன் கொடுத்தவன் கேட்கிறான், கடனை அடைத்து விடு, நில் பேலன்ஸ் ஆக்கிவிடு, கடனே இல்லாமல் சுத்தமாக பரிசுத்தமாக என்னை வந்து அடைந்து விடு, என்னை அடைக்கலப்பற்றாக ஏற்றுக்கொண்டு சரணமடைந்து சரணாகதி அடைந்து என்னுள் ஐக்கியப்பட்டு விடு என்று இறைவனால் கர்ம பலத்திற்கேற்றாற்போல் நாம் அனுப்பப்பட்டுள்ளோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யாரை கேட்டும் பூமியில் பிறக்கவில்லை. யார் நமக்கு சகாயமாக இருப்பார்கள், யார் நமக்கு உற்ற துணையாக உறுதுணையாக இருப்பார்கள் என்று நம்பியும் பிறக்கவில்லை, பெற்ற தாய் தந்தையரை தவிர. ஏனென்றால் இவர்கள் செய்வார்கள், இவர்கள் செய்து கொடுப்பார்கள் என்று நம்பிக்கையோடு நாம் பிறக்கவில்லை. பிறப்பை கொடுத்தவன் யார்? பிறப்பை கொடுத்து நமக்கு வாழ்வை கொடுத்து நம்மை வாழச் செய்து அதில் நாம் ஆனந்தப்படக்கூடிய நிலையை கொடுத்தவன் யார் என்று நம்முள் ஆத்ம விசாரணை செய்து கொண்டு வாழ்ந்தோமேயானால் யாரை கேட்கும் பிறக்கவில்லை, யாரிடமும் சொல்லிக்கொள்ள முடியாது, சொல்லி போக முடியாது. ஏனென்றால் பிறப்பு கொடுத்தவன் மட்டும்தான் திரும்ப அழைத்துக் கொள்வதற்கான அதிகாரமும் அதற்குண்டான தன்மையும் அவனுள் ஆட்படுத்திக் கொள்வதற்கான குணமும் உள்ளது. அதனால்தான் ஆத்ம விசாரணை செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த பிறந்த பிறப்பிற்கேற்றாற்போல் நீ செய்த நல்வினை என்ன, நீ செய்த தீவினை என்ன, நீ வாழ்ந்த காலத்தில் என்னெல்லாம் நல்லதை சாதித்தாய், என்ன நல்லதை செய்தாய், நல்லவர்களுக்கு தேவைப்படுகிறவர்களுக்கு நல்லவர்களுக்கு என்று ஆத்ம விசாரணை செய்ய வேண்டும். ஏனென்றால் யாரை நம்பியும் யாரை கேட்டும் யாரிடத்திலும் சொல்லிக்கொண்டும் போக முடியாது. வருவதற்கும் யாரும் உனக்கு அழைப்பு கொடுக்கவில்லை. ஆனால் போகும் பொழுது, சொல்லிக்கொள்ளாமல் போகும் பொழுது மனிதர்கள் செய்யக்கூடிய ஆர்ப்பாட்டம் அதை நினைத்து கூட பார்க்க முடியாது. அதேபோல் யாரையும் கேட்காமல் பிறந்த பொழுதும் சரி, பிறவி கொடுக்கப்பட்டதும் சரி, அப்பொழுதும் நினைக்க முடியாத அளவுக்கு ஆனந்தத்தில் மூழ்கி திளைப்பார்கள். அப்பொழுது ஜீவாத்மா அழுகிறது. இரண்டு கைகளை மூடிக்கொண்டுதான் பிறக்கிறது. பாபம் ஒரு கையில், புண்ணியம் ஒரு கையில். அப்பொழுது கூட இருப்பவர்கள் பிள்ளை பிறந்தான், பேரன் பிறந்தான், மாப்பிள்ளை பிறந்தான் என்று சொந்தங்கள் அனைத்தையும் கூறி மகிழ்வித்து மகிழ்வார்கள். ஆனால் அதே சொல்லிக்கொள்ளாமல் பிறப்பு கிடைத்தபின் சொல்லிக்கொள்ளாமல் யாரிடையும் கேட்காமல் செல்லும் பொழுது மற்றவர்கள் கதறி அழுது ஒப்பாரி வைப்பார்கள். இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. நிலையில்லாத இந்த பூமியில், நிலையில்லாத இந்த பூத சரீரம், நிலையில்லாத வாழ்க்கையில் ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் ஒவ்வொரு ஜீவாத்மாக்களும். பிறப்பை கொடுத்தவனுக்கு நன்றி கடனுடன், நன்றியுடன், நன்றி உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்றால் மனித நேயம் காக்கப்பட வேண்டும். மனிதனை மனிதனாக நடந்து கொண்டு நடக்க வேண்டும். நடந்து கொள்வதற்கு உன்னுடைய தன்மை, எண்ணம், மனசு, புத்தி, செயல், செயல்பாடு அனைத்தையும் இறைவனால் கொடுக்கப்பட்டு இறைவனால் நடத்தப்பட்டு இறைவன் நடத்துகிறான் என்ற எண்ணம் இருந்தால் பற்றறுத்து அகமடைக்கு பதிவு கொண்டு என்ற நிலை ஏற்பட்டு விட்டாலே வாழ்க்கை என்பது மாயை, கொடுக்கப்பட்டுள்ள அரிய சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு சந்தர்ப்பத்தின் மூலமாக எவ்வளவு நல்ல செய்ய முடியும். ஒவ்வொரு நொடியையும் நாம் பயனுள்ளதாக, பண்புள்ளதாக, பயன்படக்கூடிய அளவில் வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தால்தான் உனக்கும் மன நிம்மதி கிடைக்கும், உன்னை ஈன்றோருக்கும் நல்ல மகிழ்வை ஏற்படுத்த முடியும், உன் குலத்திற்கும் பெருமையை தேட முடியும், பலராலும் நீ போற்றப்படுவாய். அதை புரிந்து கொள்ளாமல் நாம் இருந்து சாதிப்போம், நான் செய்வேன், என்னால் முடியும், நான் தான் செய்தேன் என்று அகம்பாவத்தில் ஆணவத்தில் செருக்கால் யாரும் ஆடி நிற்க முடியாது. ஒரு பம்பரத்தை சுழற்றிவிட்டோமேயானால் அந்த பம்பரத்தில் அதற்குண்டான வேகம் இருக்கும் வரை சுழன்று கொண்டிருக்கும். அதனுடைய நிலைப்பாடு அமைதி அடைய வேண்டும் என்ற நிலை வந்தவுடன் அந்த பம்பரம் அதன் வேகம் குறைந்து அதுவே சாய்ந்து விடுகிறது. அதே போலத்தான் மனிதனுடைய வாழ்க்கை. சாட்டை வைத்து இறைவனால் சுற்றப்பட்டு நம்மை அனுப்பியுள்ளான். அந்த வேகம் எப்படி இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு விவேகமற்ற செயல்கள் செய்யாமல் பலருடைய கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாகாமல் கொடுத்த சந்தர்ப்பத்தையும் வாய்ப்பையும் பயன்படுத்தி கொண்டு அதன் மூலம் நாம் எப்படி வாழ வேண்டும் என்று வாழ்ந்தோமேயானால் பிறவி கொடுத்தவனுக்கும் ஒரு சந்தோஷத்தை தேடி வைக்க முடியும். நம்மால் அனுப்பப்பட்ட ஜீவாத்மா நல்லது செய்கிறது, நாராயண நாமத்தை சொல்கிறார்கள். அப்பொழுது பிறவா வரமை நாம் அடைய முடியும். அதேபோல் நாளை இருப்போம் என்பது யாருக்கும் நிச்சயமில்லை. நோய்வாய்ப்பட்டோமேயானால் பாயே நமக்கு பகையாகி விடுகிறது. அல்லும் பகலும் அவன் நாமத்தை சொல்ல வேண்டும். ஒவ்வொரு நிமிடமும் அவனை ஜபிக்க வேண்டும். ஆத்மபூர்வமாக, உள்ளபூர்வமாக, உணர்வுபூர்வமாக, உணர்ச்சியுடன். நாம் உண்ணும் உணவு நமக்கு பிடித்தமாக இருந்தால் எப்படி சுவையை உணர்ந்து சுவைத்து அறிந்து எப்படி உண்கிறோமோ அதே போல் இது சரீரம் வளர்வதற்கு தேவைதான் உணவு, அதற்கும் ஒரு அளவு. ஆனால் ஆத்ம சுகம் என்று சொல்லக்கூடிய தெய்வத்தின் கிருபை நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அந்த நாமத்தை சுவைக்க வேண்டும். சுவைப்பது என்பது சொல்வது, ஜபிப்பது, அர்ச்சிப்பது, அதில் ஆனந்தத்தை அடையும் பொழுது அதுவே பேரானந்தம், அதுவே பிரம்மானந்தம், அதுவே சச்சிதானந்தம் என்று சொல்லக்கூடிய இறை நிலைக்கு உன்னை அழைத்துச் செல்லப்படுகிறது. இறை நிலையில் இறையோடு ஐக்கியப்படுகிறாய். இந்த நிலை ஒவ்வொருடைய ஜீவாத்மாக்களுக்கும் இறைவனால் கொடுக்கப்பட்டுள்ள ஒரு வாய்ப்பு என்பதை ஒவ்வொரு ஜீவாத்மாக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரிந்து கொள்ளாமல் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று வாழும் பொழுது அல்லலை தேடிக்கொள்கிறோம், துன்பத்தை தேடிக்கொள்கிறோம், துயரத்தை தேடிக்கொள்கிறோம். மனஸ்தாபம், வருத்தம் ஏற்படக்கூடிய அகங்காரமான பேச்சு, ஆணவ பேச்சு, நான் இல்லை என்றால் உன்னால் சாதித்திருக்க முடியாது என்று வரட்டு கௌரவம், இது அனைத்தும் அழிவின் பாதையில் நீ செய்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறாய் என்பது நிச்சயம். அதுவே சத்தியம். நம்மால் ஒன்றும் இயக்கப்படவில்லை, நம்மால் ஒன்றும் செய்யப்படவில்லை, நீ ஒன்றும் செய்யவில்லை. உன்னை முயற்சியிருக்க செய்பவனும் அவனே, முயற்சிப்பவனும் அவனே, முடிவும் முகுந்தனே என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆரம்பித்தவனுக்கு தெரியும் ஆட்டத்தை எப்படி முடிக்க வேண்டும் என்று. பம்பரத்தை போல கொடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்தை பயனுள்ளதாக பண்புள்ளதாக பயன்படுத்தி கொண்டு நம்முடைய ஆயுட்காலம் முடிந்தும் இந்த பூத சரீரம் மண்ணோடு மண்ணாக சென்ற பிறகும் உன்னை பலரும் போற்றி புகழ்ந்து புகழாரம் சூட்டுகிறார்கள் என்றால் நீ நல்லதை செய்திருந்தால். இந்த கலியுகம் என்பது கொடுமையான கொடூரமான யுகம். நல்லவர்களுக்கு இடமில்லாமல் நல்லவர்கள் வாழ முடியாமல் தவித்தாலும் தர்மம் காக்கப்படும். தர்மத்தால் நீ காக்கப்படுவாள், தர்ம தேவதை உன்னை காப்பாற்றுவாள். இவை அனைத்திற்கும் அதிபான அதிபதியான சிவன் நாராயணன் உற்ற துணை, ஒரு துணை, நற்றுணை அவனே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு வாழ வேண்டும். கொடுத்த வாழ்வினை வாழ்வதற்காக என்பதை புரிந்து கொண்டு நாமும் நலம் பெற வேண்டும், நாடும் நலம் பெற வேண்டும், நம்மை சார்ந்தவர்களும் நன்றாக இருக்க வேண்டும், நன்றாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாம் வாழ்ந்து பல்லாண்டு வாழ்ந்து பல சாதனைகளை செய்து கொடுத்த பிரிவை பயன்படுத்தி கொண்டு பயனுள்ளதாக வாழ்வோம், வாழ்வேண்டும் என்று கூறிக்கொண்டு எம்பெருமானை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.